இங்கே விசேஷம்னா நான் காலையிலேருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன், நிறைய திருமண புக்கிங் நடந்துக்கிட்டே இருக்குது.
நடந்துட்டு இருக்கு. ஆமாம், திருமணம் நிறைய.
இங்கே திருமணம் வந்து நிறைய பேருக்கு திருமணம் கைகூடி இங்கே வந்து திருமணம் பண்ணணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கைகூடி இங்கே வந்து ஆமாம் ஆமாம் பிரார்த்தனை பண்ணிக்கிறா. அதேமாரி இங்கே சுவாமிக்கு வந்து 7 வாரம் வந்து பண்ணிட்டு போகிறா, திருமணம் நிச்சயமாயிடுது.
ஆமாம், நிச்சயமாயிடுது.
சுவாமிக்கும் இங்கே வந்து கல்யாணம் பண்ணுறா.
ஆமாம்
அதுக்கு பிறகும் திருக்கல்யாணம் சுவாமிக்கும் பண்ணுறான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதையும் ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கா.
புராண வரலாறு படி ரிஷிகளும் முனிவர்களும் பூஜை பண்ணதால பகீரதன்ற மாதிரியான ரிஷியும் பூஜை பண்ணியிருக்காரு.
ஆமாம் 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 ஆமாம்,
அதுக்கப்புறம் வந்த குருமார்களும் பூஜை பண்ணதால குரு வழிபாட்டு ஸ்தலமாகவும் நம்ம எடுத்துக்கலாமா?
குருமார்கள். ஆமாம் ஆமாம் ஆமாம், ஏற்றுக்கலாம்.
ஏன்னா தெற்கு நோக்கி ராஜகோபுரம் இருக்குது.
ராஜகோபுரம் இருக்குது. ஆமாம்மா ஆமாம்மா, பார்க்க வரோம்.
நம்ம அது வழியாக தான் முருகனை பார்க்க வரோம்.
குரு அவரு.
ஆனால் குரு வழிபாட்டு ஸ்தலமாக இருக்கு. நம்மளுக்கெல்லாம் குருவாக இருக்கிறாரு சுவாமி.
ஆமாம் ஆமாம், சாமிநாத சுவாமியோ குருவாக இருந்தார் இல்லை, பரமேஸ்வரனுக்கே குருநாதராக இருந்தவர் இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம். அதனால் குரு வழிபாட்டு ஸ்தலம் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம், தாராளம் பண்ணலாம்.
ஆமாம். குறிப்பிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து வழிபடணும் அப்படி ஏதாவது இருக்காங்கய்யா?
இருக்கு.
இங்கே வரலாம்.
எல்லா நட்சத்திரமும் வந்துட்டுருக்கு. எல்லா நட்சத்திரமும் ரொம்ப விசேஷமானது.
சரி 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 சரி. சுவாமிக்கு நெய்வேத்தியம் என்னது, என்ன பிரசாதம்ங்க?
நைவேத்தியம் நமக்கு வந்து சுவாமிக்கு வந்து சக்கரை பொங்கல் நைவேத்தியம் உண்டு, புளியஞ்சாதம் நைவேத்தியம் உண்டு.
சரிங்க சரிங்க
முருகன்கிறதுனால 6 வகை பிரசாதங்கள் உண்டு.
சரிங்க.
சக்கரை பொங்கல், புளியஞ்சாதம், எலுமிச்சம்பழ சாதம், தேங்காய் சாதம், வெண்பொங்கல், வடை, இதுமாரி சம்பா சாதம், இது வரலையும் நமக்கு சுவாமிக்கு 6 வகை நைவேத்தியங்களும் உண்டு, பட்சணங்களும் உண்டு.
ம் ம். சரி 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 சரிங்க சரிங்க. ஓகேங்க. இந்த திருக்கோயிலை பற்றிய முழு விவரங்களை தெரிந்து கொள்ள எங்களுடைய Go Temple யூடியூப் சேனலில் பாருங்கள்.